நம்ம ஊர்ல ஒரு பழக்கம்ங்க, பேரை மாத்திட்டா ஹலால் எல்லாமே. தமிழ்ல ஜோசியமா கூடாது, அஸ்தகஃபிருல்லாஹ். ஜோசியம் பார்க்கலாமா அஜர்த்து? கூடவே கூடாது. பால் கிதாபு அது பாத்துக்கலாம், பிரச்சனை இல்ல. டேய் ரெண்டு ஒண்ணு தான்டா. அவன் தமிழ்ல பார்த்தா நீ அரபியில பாக்குற, ரெண்டு மண்ணாங்கட்டிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவன் தமிழ்ல பார்த்தா நீ அரபியில பாக்குற, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அவன் தேர் இழுத்தானா நீ கூடி இழுக்கிற, அவன் பால் குடம் தூக்குனா நீ சந்தன குடம் இழுக்கிற, அவன் 5 கலசங்கள்னு சொன்னா நீ 5 மணி நேரம் கட்டி வச்சிருக்கிற. அப்ப அவனுக்கு உனக்கு எல்லாவற்றிலும் ஒத்துத்தானே போகிறது. அங்கிருந்து ஈழச்சாங்காப்பி அடிச்சு வச்சிருக்கல. ஈழச்சாங்காப்பின்னு என்ன தெரியுமா? அது உங்களுக்கு தெரியும். எக்ஸாம் எழுதுறதுக்கு 2 பேர் போயிருப்பானுங்க. முன்னாடி இருக்க ஓரளவுக்கு படிச்சிருப்பான், பின்னாடி இருப்பான் சுத்தமா படிச்சிருக்க மாட்டான். அவனுக்கு பின்னாடி இருக்க அதை விட படுமோசமா இருக்கும். இப்ப முதல்ல லைட்டா கொஞ்சம் படிச்சிருப்பான்ல, அவன் எழுதிக்கிட்டு இருப்பான். அவன் ஒவ்வொரு கேள்வியா எடுத்து எடுத்து பதில் எழுதிக்கிட்டு இருப்பான். எழுதிக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமா ஒரு ஈ வந்துரும். வந்து உட்கார்ந்த உடனே இவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கனால ஒரு அடி அடிச்சிருவான் பேப்பர்ல. அடிச்ச உடனே ஈ பேப்பர்ல ஒட்டிரும். ஒட்டின உடனே பின்னாடி இருக்கான் பாப்பான், எட்டி எட்டி பார்த்து பார்த்து எழுதிக்கிட்டு இருப்பானா, ஏகா ஈ அடிச்சு ஒட்டி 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 வச்சிருக்கான். சரி ஒட்டி வச்சாதான் வாத்தியார் பாஸ் பண்ணி விடுவார் போல தெரியுது, அப்ப நம்மளும் ஈ அடிச்சு ஒட்டி வச்சிருவோன்ட்டு இவன் ஈய தொலாவி தொலாவி அடிப்பான். அவனுக்கு ஈ தானா வந்திருக்குங்க, இவனுக்கு ஈ அடிக்க எங்க போய் அடிக்கிறது? தொலாவி தேடி பிடிச்சு அடிச்சு ஒட்டி வச்சிருவான். வாத்தியார் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது தான் பாப்பாரு, இதுதான்டா ஈ அடிச்சாங்க அப்படின்னு. நீங்க அந்த வேலையை தானே பார்த்து வச்சிருக்கிறீங்க. அங்க பிற மதத்திலிருந்து எந்த கலாச்சாரத்தையும் காப்பி அடிக்காதீர்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரங்களை காப்பி அடிக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுத்தாங்களா இல்லையா? பேரை மட்டும் மாத்தி வச்சு ஹலால் ஆக்கிட்டீங்களா?